25 வருஷம் முன்னாடி பால் வந்து ஒரு லிட்டர் 4 ரூபாய் வித்துது. திடீர்னு பிள்ளையார் பால் குடிக்கிறார். இந்த 4 ரூபா வித்த பால் பார்த்தா 40 ரூபாய்க்கு வித்துது. எங்க பார்த்தாலும் பாலுக்கு டிமாண்ட். இப்பதான் இந்த மேஜிக் பாட்டில் வந்த புதுசு. பையன் அங்க அமெரிக்காவில் பார்த்தான், ஐயர் பையன். அவங்க அப்பாட்ட சொன்னா, எப்பா இந்த மாதிரி ஒரு பாட்டில் வந்திருக்குப்பான்னா வாங்கி அனுப்புடா மௌனேன்னாரு. உங்களுக்கு எதுக்குன்னு கேட்டா, நீ அனுப்பு நான் பாத்துக்கிறேன்னா. அவன் அனுப்பிச்சான். பிள்ளையார் பால் குடிக்குதுன்ட்டான். இதை வச்சுக்கிட்டு ஒருத்தன் பிள்ளையார் பால் குடிக்குதுன்னா தட்டில் விழுந்த காசு 6 லட்ச ரூபா தோழர்கள். 6 லட்சம், எந்த உழைப்பும் கிடையாது. ஆனா உழைக்கிற மக்கள் பணம் 6 லட்சம். அவன் 2 கிரவுண்டு வாங்கினா இன்னைக்கு அந்த 2 கிரவுண்டு வந்து 1 கோடி ரூபா கோயம்புத்தூர்ல. இந்த 10 ரூபா பாட்டில் பண்ண வேலை. முந்தியெல்லாம் இடி இடிச்சதுன்னா அர்ஜுனா அர்ஜுனாம்பாங்க. கேட்டா பஞ்ச பாண்டவர்கள் மேல சண்டை போடுறாங்களா? இப்ப அமெரிக்காவில் இடி இடிச்சதுன்னா அங்க சண்டை போட்டு இருக்காங்களா? பேப்பர் எடுத்து நீங்க ஒன்றும் பெருசா பண்ண வேணாம். இந்த உங்க கையில வச்சு அப்படியே ஒரு அமுத்தம் அமுத்திட்டீங்கன்னு வைங்க. அப்படி அமுத்திட்டு மெதுவா எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர் வந்து இப்போ ஒரு நிஜம் 500 ரூபாயா இருக்கு. இது வந்து நிஜம் 500 ரூபா தான். இதை செய்யறதுக்கு அவன் என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, நவதானியம் கொண்டா, கோழி முட்டை கொண்டா, அதை கொண்டா, இதை கொண்டான்னு சொல்லி பூஜையெல்லாம் போடுற மாதிரி நடிப்பாங்க. இந்த பந்தை நல்லா அப்படி உருட்டி பாருங்க, காதுல வச்சு பாருங்க, ஏதாவது சத்தம் வருதான்னு பாருங்க. பொறுமையா ஒன்றும் இது பண்ண வேணாம். அந்த பந்தை அப்படி மெதுவா அப்படி தேய்ச்சிங்கன்னு வைங்க, அழகா வந்து 2 பந்து வரும். அதான் உங்ககிட்ட கொடுத்தேன். என்ன ஒரு மாதிரி பாக்குறீங்க? இன்னொரு பந்தை என்னுடைய கையில வைக்கிறேன், ஒரு பந்தை என் பேண்ட் பையில போடுறேன். இப்போ என் கையில எத்தனை பந்து இருக்கு? மூணுமே என்கிட்ட தான் இருக்கு. மூணுமே என்கிட்ட தான் இருக்கு. என்ன ஒரு மாதிரி பாக்குறீங்க? நம்பிக்கை இல்லை. இந்த சாதின்னு ஒன்று இருக்கு, கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியாது. இப்போ நான் இருக்கேன், நான் என்ன ஜாதின்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியும்னா கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் என்ன ஜாதின்னு என்னால் கண்டுபிடிக்க முடியாது. அப்போ இல்லாத ஒன்றை இருக்கிறதா கற்பித்து அதில் நம்ம வந்து கீழ் சாதியாக ஒரு கும்பல் வந்து மேல் சாதி அப்படின்னா அந்த சாதியின் அடிப்படையில் தீண்டாமையை வச்சு பல கொடுமைகள். இன்றைக்கி தோழர் அவரை கொலை பண்ணது கூட அந்த சாதி அடிப்படையில் தான். இதெல்லாம் நீங்கி நாம் அத்தனை பேரும் மனிதனாக வாழணும் அப்படிங்கிறது தான். இப்போது உங்களுக்கு வந்து இந்த சாமியார்கள் செய்கிற சித்து விளையாட்டும்பாங்க, மை வேலைம்பாங்க, தலைச்சமுள்ள கருவில் எடுத்து மையை வச்சு செய்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த இதெல்லாம் செஞ்சு காமிக்கிறேன். அது தலைச்சமுள்ள மையெல்லாம் ஒன்றும் கிடையாது, சித்து விளையாட்டு ஒன்றும் கிடையாது. அது ஒரு மேஜிக்குங்கிற ஒரு கலை, அவ்வளோதான். அதை வந்து இவங்க வந்து ஏமாத்துறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. அதாவது உங்கள்கிட்ட இருக்கிற காசை வந்து அபகரிக்கிறதுக்காக இது வந்து நாங்கள் பரம்பரையாக செய்கிறோம், இதுக்கு தனியாக எங்களுக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லி ஏமாற்றுவாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. நான் செஞ்சுட்டு உங்களுக்கு எப்படி செஞ்சேன்னு சொல்கிறேன், நீங்களும் வீட்டில் போய் செய்யலாம். இது ஒன்றும் செய்ய முடியாத ஒரு சமாச்சாரம் கிடையாது. உங்களில் யாராவது சந்தேகம் இருந்தால் இந்த பேப்பரை வந்து நீங்கள் பாருங்கள். இதை இந்த பேப்பரில் எதாவது இருக்கான்னு பாருங்கள். அந்த பேப்பரில் ஏதாவது இருக்குதான்னு பாருங்க. ஒன்றும் இல்லை, பேப்பர் மட்டும்தான் இருக்குது.
இப்போது அந்த பேப்பரில் சும்மா கொஞ்சோண்டு எடுத்துருக்கிறேன். இந்த பேப்பரை எடுத்து நீங்கள் ஒன்றும் பெருசாக பண்ண வேணாம். இந்த உங்கள் கையில் வச்சு அப்படியே ஒரு அமுத்தம் அமுத்திட்டிங்கன்னு வைங்க. அப்படி அமுத்திட்டு மெதுவாக எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர் வந்து இப்போ ஒரு நிஜம் 500 ரூபாயா இருக்குது. இது வந்து நிஜம் 500 ரூபா தான். கொஞ்சம் முன்னாடி பேப்பராக இருந்தது. இது ரிசர்வ் பேங்க் நோட்டு தானா அப்படின்னு நீங்கள் வேணால் சந்தேகம் இருக்க வந்து பார்த்துக்கலாம். இதை செய்யறதுக்கு அவன் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, நவதானியம் கொண்டா, கோழி முட்டை கொண்டா, அதை கொண்டா இதை கொண்டான்னு சொல்லி பூஜையெல்லாம் போடுற மாதிரி நடிப்பாங்க. இப்போ அது மாதிரி செய்யறதுனா நேரம் வீணாகும். நான் இதை எப்படி செஞ்சேன்னு சொல்கிறேன். நீங்கள் இதை தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்படுறவங்க ஒருத்தர் வந்து மேலே வரலாம். யாராவது ஒருத்தர், நம்ம கருப்பு சட்டை போட்டவங்க வரக்கூடாது. இதை தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்படுறவங்க மேலே வந்தீங்கன்னா நான் சொல்லிக் கொடுப்பேன். யாராவது வரீங்களா? இல்லை இல்லை, 3.75 நாளைக்குள்ள அது திரும்ப வெள்ளை பேப்பராக போய்டும். அதுக்குள்ளே வாங்க வாங்க வணக்கம். இது நிஜம் 500 ரூவாயான்னு பாருங்க. அந்த மைக்கில் பேசலாம் நீங்கள். நிஜம் 500 ரூவாயான்னு பாருங்க.
நல்ல 500 ரூபா தான்.
ஆ, நிஜம் 500 ரூபா தான். அந்த வெள்ளை பேப்பர் அதுக்குள்ளே இருக்கான்னு பாருங்கள். இப்போ நான் ஒரு பேப்பரை தான் ரூபாயை மாற்றினேன். அந்த வெள்ளை பேப்பர் அதுக்குள்ளே இருக்கான்னு பாருங்க. அதான் இந்த பேப்பரோட பாக்கி அதில் இருக்கான்னு பாருங்க. அதில் இருக்கான்னு பாருங்க. ரூபா நோட்டில்
இல்லை, பேப்பர் தான் 500 ரூபாயா பிரிண்ட் பண்ணியிருக்கு.
பேப்பர் வந்து 500 ஆயிடுச்சு. அதில் அந்த பேப்பர் இல்லை,
பேப்பர் தான் 500 ரூபாயா மாறி இருக்கு.
ஆயிடுச்சு. இப்போ அது வந்து 500 ரூபா கொடுங்க. இங்கே பாருங்க. இப்போ அவர்கிட்ட கொடுத்தேன். அவர் என்ன சொல்கிறாரு, இதில் அந்த பேப்பரே இல்லைங்கிறாரு. இதுக்கு பேர் கண்கட்டு வித்தை. சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. இந்த பாருங்க, அந்த வெள்ளை பேப்பரு அதுக்குள்ளே தான் இருக்குது பாருங்க. இந்த பாருங்க, அதுக்குள்ளே தான் இருக்குது, ஒன்றும் இல்லை. அந்த பேப்பரை நீங்கள் வச்சுக்கங்க. இது வந்து 500 ரூபா இல்லையா? நல்லா உத்து பாருங்க. இந்த 500 ரூபாயை மடிச்சிருக்கேன். என் இடது கையில் என்ன இருக்குது?
எதுவும் இல்லை.
ஒன்றுமே இல்லை. இப்போது அதுக்குள்ளே எவ்வளோ ரூபா வச்சுருக்கேன்?
500 ரூபாய்.
500 ரூபா வச்சுருக்கேன். இருக்கா பாருங்க. இல்லை. அந்த 500 ரூபா இங்கே ஒன்றும் இல்லை. இங்கே பார்க்க இந்த 500 ரூபா எடுத்து அப்படி மெதுவாக அப்படி எடுத்தீங்கன்னா இந்த 500 ரூபா அதுலேருந்து வரும். பேப்பர் உங்கள்கிட்ட தான் இருக்குது. இங்கே பாருங்க. எவ்வளோ வேணாலும் செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். எத்தனை தடவை சொன்னாலும் அதை உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் செய்யறது ஈஸி. நான் சொல்லித்தரேன். உங்களுக்கு பிடிச்ச சாமி என்ன சாமி?
இல்லை, எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை.
கடவுள் நம்பிக்கை. இந்த கயிறை நல்லா இழுத்து செக் பண்ணுங்க. ஏதாவது ஒட்ட வச்சிருக்கா, ஒரே கயிறான்னு பாருங்க. நல்லா இழுத்து பாரு. என்ன நம்பாதீங்க, நான் ஏமாற்றுவேன்.
ஒரே கயிறு.
ஒரே கயிறு தான் இல்லையா? இதை பிடிச்சி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த கயரில் வந்து நடுவில் வெட்டுங்க, நடுவில் வெட்டுங்க, வெட்டுங்க. பொறுமையாக பொறுமையாக வெட்டுங்க. இப்போது எத்தனை துண்டாக வெட்டியிருக்கீங்க? எத்தனை துண்டாக வெட்டியிருக்கீங்க?
ஒரு தடவை வெட்டினே ரெண்டு துண்டா இருக்கு.
2 துண்டாக இருக்குது. இந்த வெட்டின கயிறு ஒட்டுமா?
ஒட்டாது.
வெட்டின கயிறு ஒட்டாது. இதுக்கு அப்படி ஒரு முடிச்சு போட்டுறேன், நல்லா பக்கத்துலேயே பார்த்துங்க. இப்போ வெட்டின கயிறு கட்டியிருக்கு, இது ஒட்டாது. இது ஒட்டணும்னா ஒரு மந்திரம் சொல்லணும். மந்திரம் சொன்னால் ஒட்டிக்கும். என்ன மந்திரம் சொன்னால் ஒட்டும்? சுக்லாம்பரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயத் சர்வ விக்னோபசாந்தியே ஒட்டுன்னு ஒட்டுமா? கர்த்தரே அல்லாவே இயேசுவே ஒட்டுன்னு ஒட்டுமா? நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன், மைக்கில் சொல்கிறீங்களா? சொல்லுங்கள், கொஞ்சம் சத்தமாக சொல்லணும். கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள்,
கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை. கடவுளை கற்பித்தவன் முட்டாள்,
கடவுளை பரப்பினவன் அயோக்கியன்,
கடவுளை பரப்பினவன் அயோக்கியன்,
கடவுளை வணங்குகிறவன் அடிமுட்டாள், கடவுளை வணங்குகிறவன் அடிமுட்டாள்.
கடவுளை வணங்குகிறவன் அடிமுட்டாள்.
தந்தை பெரியார் வாழ்க, அண்ணல் அம்பேத்கர் வாழ்க.
தந்தை பெரியார் வாழ்க, அண்ணல் அம்பேத்கர் வாழ்க.
கயிறே ஒட்டிக்கும் அப்படின்னா சூப்பராக ஒட்டிக்கோங்க.
கயிறே ஒட்டிக்கோ.
பாருங்க, இழுத்து பாருங்க, நல்லா இழுத்து பாருங்க. இப்போ அவர் தான் வெட்டினார், நடுவில் ஒட்டிக்கிச்சா? அவ்வளோதான். இது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கயிறு ஒட்டினதுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தம் கிடையாது. இது வந்து ஒரு மேஜிக்கு. இது அவன் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, கடவுள் பேரால் செய்கிறான். அதனால நாங்கள் கடவுள் இல்லைன்னு அதை செய்ய வேண்டியிருக்கு. அதனால் இந்த கடவுள் இல்லைன்னு சொன்னால் கயிறு ஒட்டிக்காது, கடவுள் உண்டுன்னு சொன்னாலும் கயிறு ஒட்டிக்காது. இது இந்த கலையை கற்றுக்கிட்டீங்கன்னா அது செய்யலாம். இது மாதிரி எதாக இருந்தாலும் நம்மளை ஏமாத்துறதுக்காக அவங்க பண்ணுற வேலை. உங்கள் பேர்?
ஹரிஹரன்.
ஹரிஹரன். இது இரும்பா பிளாஸ்டிக்கான்னு பாருங்க.
இரும்புதான்.
இரும்பு தான். படிக்கிறீங்களா? இதில் எத்தனை வளையம் இருக்குன்னு சொல்லுங்கள். 1 2 3 4, 4 வளையம் இருக்கா? இதில் இந்த வளையத்தை வந்து இதுக்குள்ளே போட முடியுமான்னு பாருங்கள். இதுக்குள்ளே போடணும். உள்ளே போகுமா? இதில் மாட்டணும். அப்படியே எப்படின்னா போகுமா? நல்லா நல்லா உத்து பாருங்க. அங்கே பாருங்க, வெளியே எடுங்க பார்க்கலாம். ரெண்டையும் வெளியே எடுங்க, தனித்தனியாக எடுங்க.
இல்ல வரல ஐயா,
மேலே அவங்களுக்கு வரல.
வரல.
இங்கே பாருங்க, நல்லா உத்து பாருங்க.
உங்கள் கண்ணுக்கு எதுக்கு தான் போச்சு, போனது தெரியும், ஆனால் எப்படி போச்சுன்னு தெரியாது இல்லையா? இந்த பாருங்க, நான் காமிக்கிறேன் பாருங்க, நான் சொல்லித்தரேன், இது எல்லாமே உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்களும் செய்யலாம். நல்ல இரும்பு தான், எல்லாமே இரும்பு தான். இதில் எங்கேயும் ஓட்டைங்கிறது கிடையாது. எங்கேயா ஓட்டை இருக்கா? இல்லை. அப்படியே ஜோராக வெளியே வரும். இதுலேயும் ஓட்டை கிடையாது, அதுலேயும் ஓட்டை கிடையாது. இங்கே பாருங்க, சரியா மாட்டியிருக்கா? நான் செய்கிற மாதிரி இப்படி பிடிச்சிருங்க, இப்படி பிடிச்சிங்க, மேலே மேலே தூக்கி இப்படியே ஆட்டுங்க, அப்படியே மெதுவாக ஆட்டி அப்படியே கீழே வாங்க, அப்படியே கீழே வாங்க, அப்படியே கீழே கீழே வாங்க, அப்படியே மேலே வந்து அப்படியே எடுத்துருங்க, அப்படியே எடுத்துருங்க. வரல கல்லை பல் தேய்ச்சிங்களா? பல் தேய்ச்சா வராது, பல் தேய்ச்சா வராது. நல்லா பிடிச்சங்க, என்கிட்ட காமிங்க, என்கிட்ட காமிங்க, இப்படி காமிங்க, இங்கே என்கிட்ட காமிங்க, என்கிட்ட காமிங்க, அப்படியே என்கிட்ட காமிங்க பாருங்க. நீங்கள் தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க, அவர் தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கார். இது சொன்னால் சிரிப்பீங்க, சரி இவ்வளோ தானா அப்படின்ட்டு. இது நிஜமாவே இரும்பு வளையம்தான். எனக்கு அப்புறம் பேசுவாங்க, இதெல்லாம் ஏமாத்து வேலை. இப்போ நான் செய்யறதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு பயன்படும்னா ஏமாத்துறதுக்கு பயன்படும். இதை செஞ்சு தாயத்தை ஏதாவது செஞ்சு இதை கட்டினா உனக்கு அந்த பிரச்சனை தீரும், இந்த பிரச்சனை தீரும்னு ரோட்டில் வைப்பான், பார்த்துருப்பீங்க. தாயத்தை விற்றாதான் அவன் பிரச்சனை தீரும், தாயத்தை விற்கலன்னா அவன் பிரச்சனை தீராது. அதனால இதை நம்பி ஏமாற வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி. ஏன்னா இப்போ நீங்கள்லாம் அப்படியே கருப்பு சட்டை போட்டு வரணும், கடவுளை சொல்லணுங்கிறதுக்காக அது கிடையாது. மனிதனாகிய நம்மளாம் ஜாதியில் பிரித்து வச்சுருக்கான். நான் கொஞ்சம் முன்னாடி சொன்ன மாதிரி நான் என்ன ஜாதின்னு உங்களுக்கெல்லாம் தெரியாது இல்லையா? இப்போ எங்களுடைய நோக்கம், இங்கே ஒருத்தர் ரோட்டில் அடிபடுறாருன்னா அவர் யாராக இருந்தாலும் காப்பாற்றணும். அது ஐயராக இருந்தால் கூட காப்பாற்றணும், ஒரு பட்டையெல்லாம் அடித்து நம்பி கடவுள் நம்பிக்கையால் இருந்தால் காப்பாற்றணும். ஏன்னா மனிதனேங்கிறது அதுதான். அதனால ஐயரை உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி ஒதுக்குறதுல ஐயா தந்தை பெரியாரை சொல்லுவார், எனக்கு பிடிக்காத ஐயர்னு யாருமே கிடையாது, என்னை தொட்டால் தீட்டுங்கிறவனா எனக்கு பிடிக்காதுட்டார். ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் தொட மாட்டேங்கிறான், இதுக்கு ஜாதி தான் காரணங்கிறான். இந்த ஜாதி ஒழிந்து நாமெல்லாம் மனிதனாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த பிரச்சாரம் பண்ணுறாங்க. நன்றி, வாங்க போயிட்டு வாங்க. இப்போ தோழர்களே, இதை கண்டுபிடிக்கிறவங்களுக்கு ஒரு தோழர் வந்து பரிசு தரேன்னு சொல்லியிருக்காரு. இந்த ஆரஞ்சு கலர் பந்தை இப்படி இழுத்து வச்சுருக்கேன். இந்த இதை பிடிச்சி இழுத்தா அது உள்ற போகுது, அதை பிடிச்சி இழுத்தா இது உள்ற போகும். இதுக்கு அதுக்கு எந்த எப்படின்னு கண்டுபிடிச்சிங்களா ஐயா? இதை பிடிச்சி இழுத்தா இது உள்ற போகுது, இதை பிடிச்சி இழுத்தோன்னே இது உள்ற போகுது. கண்டுபிடிச்சிங்களா? சொல்லுங்க. இல்லை, இது வேற அது வேற, இதுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க இந்த கயிறு இப்படி இந்த பக்கம் போய் இந்த பக்கம் வருது. ஒன்று அப்படியே மெதுவாக உள்ளே போ உள்ளே போ உள்ளே போனால் அப்படியே சூப்பராக உள்ள போயிடும்.
சாதாரண தான். இப்போது சொன்னால் நீங்கள் இதை வீட்டில் போய் செய்யலாம், ஒன்றும் இல்லை. இதில் வந்து ஒரு வெயிட்டு நட்டு கட்டியிருக்கு, இரும்பு நட்டு கட்டியிருக்கு. இதில் கட்டின நட்டு உங்களுக்கு வெளியே தெரியுங்க பாருங்கள் வெயிட்டு. இதை இழுத்து விட்டிங்கன்னா இது உள்ளே போகும். இதை ரெண்டையும் சேர்த்து வச்சுக்கிறது. சேர்த்து வச்சுட்டு இதை பிடிச்சி இழுத்து இப்படி வச்சுக்கிறது. இதை இழுக்கும்போது இந்த கையை மேலே தூக்கிறது. இந்த கையை இப்படி மேலே தூக்கினா பாருங்க, இந்த கையை இப்படி மேலே தூக்கினா வெயிட்டுக்கு போகும். இப்போ இதை தூக்கினாலும் போயிடும். அப்போ இதை இழுக்கும்போது இதை தூக்கிறது, இதை இழுக்கும்போது இதை தூக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு அங்கேருந்து பார்க்கும்போது என்னவோ இந்த கயிறு நேராக வர மாதிரி இருக்கும். இது மேலே போனால் போகாது, இதில் வெயிட் இருக்குது. இப்படி வச்சா போனால் போகாது, இதை தூக்கினா போகும். அப்போ என்ன பண்ணுவேன், நான் இந்த கையை இப்படி காமிப்பேன். இந்த கையை இப்படி காமிப்பேன், நீங்கள் கையை தான் கவனிப்பீங்க. இந்த மாதிரி மேலே போ மேலே போ மேலே போமே. இது நான் தூக்கினது உங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி எதாக இருந்தாலும் இந்த நிகழ்ச்சிக்கு பேரே மந்திரமா தந்திரமா. மந்திரம் இல்லை தந்திரமே, எதாக இருந்தாலுமே தந்திரம் தான் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பை இருக்குது, இதில் ஒன்றுமே கிடையாது. இப்போ அந்த பேப்பர் பாருங்கள், சும்மா அந்த பேப்பரை எடுத்து இதில் போடுறேன். நீங்கள் யாராவது ஒருத்தர் வந்து இப்போ அந்த பேப்பரை எடுக்கணும்னு சொன்ன உள்ள கையை விட்டு இப்படி எடுத்தீங்கன்னு வைங்க, அந்த பேப்பர் இருக்கான்னா அந்த பேப்பர் இதில் இருக்காது. இதில் தான் இப்போ தான் போட்டேன், சாதாரண பை தான். திருப்பி அந்த பேப்பரை உங்களுக்கு வேணும்னு சொல்லி எடுத்தீங்கன்னா ஜோராக அதில் இது வரும். இது நீங்கள் நினச்சதெல்லாம் வரும்பா, அமுத சுரபிம்மா, இது மாதிரி ஏதாவது சின்ன வேலையை காமிச்சிட்டு இதை நம்ப வைப்பாங்க. இதெல்லாம் எதுவும் வராது, இதெல்லாம் சின்ன சின்ன ஒரு ட்ரிக்கு தான். நான் எப்படின்னு அதுக்கப்புறம் உங்களுக்கு கடைசியாக எனக்கு அப்புறம் பேசுவாங்க, அந்த பேசுகிறது தான் உங்களுக்கு வந்து பயன் தரும். இது நான் முன்னாடியே சொல்கிற மாதிரி இது வந்து எந்த வகையிலும் உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி வந்து பயன் தராது. ஆனால் இதை நம்பி ஏமாறுறவங்களுக்கு இது பயனாக இருக்கும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, ஒரு 25 வருஷம் முன்னாடி பால் வந்து ஒரு லிட்டரு 4 ரூபா விற்றுது. திடீர்னு பிள்ளையார் பால் குடிக்கிறார்ட்டான். இந்த 4 ரூபா விற்ற பால் பார்த்தா 40 ரூபாய்க்கு விற்றுது. எங்கே பார்த்தாலும் பாலுக்கு டிமாண்டு. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, அப்போ தான் இந்த மேஜிக் பாட்டிலு வந்த புதுசு. எங்கே பார்த்தாலும் பிள்ளையார் பால் குடிக்கிறார், பிள்ளையார் பால் குடிக்கிறாருன்னு பாலை வாங்கி கொண்டு போய் கோயிலில் கொடுத்தாங்க. அந்த ஐயர் சாப்பிட்டார், காய்ச்சி நல்லா பொண்டாட்டி பிள்ளையோட ஜோரம் சாப்பிட்டார். இது வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சது, அமெரிக்காக்காரன் கண்டுபிடிச்சான். எதுக்கு கண்டுபிடிச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு பேர் பிரெயின் வாஷ் மில்க்குன்னு பேர். இந்த பாலை வந்து காதில் ஊற்றி நல்லா மூளையை வந்து சுத்தமாக கழுகி திரும்ப இந்த காது வழியாக எடுக்கலாம். இந்த பாருங்க, இப்போ ஒரு அரை பாட்டில் பால் இருக்குது. இது கொஞ்சம் பயிற்சி வேணும்.
அப்படியே ஊற்றுனீங்கன்னா அந்த பால் முழுக்க அந்த காதுக்குள்ளே போயிடும். திரும்ப அந்த காதை அடைச்சிக்கிட்டு அப்படியே மெதுவாக எடுத்தீங்கன்னா அந்த பால் முழுக்க இங்கே வந்துடும். இதை ஒரு பையன் அங்கே அமெரிக்காவில் பார்த்தான், ஐயர் பையன். அவங்க அப்பாட்ட சொன்னான், எப்பா இந்த மாதிரி ஒரு பாட்டில் வந்திருக்குப்பான்னா வாங்கி அனுப்புடா மௌனேன்னாரு. உங்களுக்கு எதுக்குன்னு கேட்டால், நீ அனுப்பு நான் பார்த்துக்கிறேன்னா. அவன் அனுப்பிச்சான். இவன் பிள்ளையார் பால் குடிக்குதுன்ட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வண்டு பொம்மை. இந்த வண்டு பொம்மை பால் குடித்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இந்த பாருங்க, இந்த வண்டு வந்து பாலை குடிச்சிருச்சு. அப்படியே வெளியே கக்குனாலும் கக்கிடும். இந்த வண்டு பொம்மை பால் குடித்தா நீங்கள் வேடிக்கை பார்ப்பீங்க, சிரிப்பீங்க, காசு கொடுக்க மாட்டீங்க. எங்களுடைய கேள்வி, பிள்ளையார் பொம்மை பால் குடித்தா ஏன் காசு கொடுக்குறீங்க? பிள்ளையார் உங்கள்கிட்ட காசு கேட்டாரா? அப்போ வண்டு பொம்மை குடிக்கும்போது வேடிக்கை பார்க்குறீங்க, சிரிக்கிறீங்க, இங்கே பாரு வண்டு பொம்மை பால் குடிக்குதுன்னு. அதே மாதிரி பிள்ளையார் பொம்மை பால் குடிக்கிற சிரிச்சுட்டு போகணும் தானே. பிள்ளையார் வந்து என்ன சாப்பிடுவார்? கொழுக்கட்டை தான் சாப்பிடுவார். ஏன்னா அந்த பாட்டில் வந்தோன்னே அவர் பால் குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நவீன காலத்தில் உங்களுக்கு என்னென்ன வசதி இருக்கோ அதெல்லாம் இந்த ஆன்மீகத்தில் கூட சேர்ப்பாங்க. இப்போ தேர் வந்துங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எலக்ட்ரானிக் லைட்டு. அந்த காலத்தில் தீப்பந்தம் தூக்கிட்டு வருவாங்க, இப்போ எலக்ட்ரானிக் லைட்டு. அப்போ இந்த வசதியை பயன்படுத்திக்கிட்டு நம்மளை சிந்திக்க விடாமல் பண்ணுறது. இன்னொன்று சொன்னால் நீங்கள் சிரிப்பீங்க, இது நிஜமாக பால் பாட்டிலே கிடையாது, சும்மா ஒரு பிளாஸ்டிக் குழா. இது பாட்டிலே கிடையாது. இதுக்காக தான் இப்போ அடியில் ஓட்டையை போட்டு வச்சுருக்கேன், உங்களை காமிக்கணுங்க. இப்போ உங்களை ஏமாத்துறது ஈஸி. நான் இங்கே ஒரு 3 நாள் சாமியை வச்சுக்கிட்டு இந்த கருப்பு சட்டையை கழட்டி போட்டு ஒரு காவி சட்டையை போட்டுக்கிட்டு பால் குடிக்கும் கடவுள்கள்னு ஒரு பேனர் ஒன்று வச்சுட்டு உட்காந்துன்னு வைங்க, நல்லா கண்டிப்பாக 1 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஒரு கோயில் பக்கத்தில் இருக்கணும், ஏதோ ஒரு கோயில், அது பள்ளிவாசலாக இருக்கலாம், சர்ச்சாக இருக்கலாம், இல்லைன்னா நம்ம இந்து கோயிலாக இருக்கலாம், எதை வேணாலும் இருக்கலாம். ஏமாத்துறதுக்கு ஒரு இடம். இது வந்து ஒரு பிளாஸ்டிக் குழா. இது 2 லேயரு, முன்னாடி ஒரு லேயர், உள்ள ஒரு லேயர். அதுக்கு இடையில இந்த வெள்ளை கலர் கெமிக்கல். இது பால் கிடையாது. இது என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக இருக்குது. பாலுன்னா காலையில் ஊற்றுற பால் சாயங்காலம் கெட்டு போயிடும். இது என்ன பண்ணுங்க, அது உள்ளே ஊற்றிருக்கான். இப்படி சாய்க்கும் போது அந்த கெமிக்கல் அந்த மூடிக்குள்ளே போயிடுது. திருப்பி இப்படி சாய்க்கும் போது அது மூடியிலேருந்து வெளியே வருது. இவ்வளோ தான் இதோட டெக்னிக். இதை வச்சுக்கிட்டு ஒருத்தன் பிள்ளையார் பால் குடிக்குதுன்னா தட்டில் விழுந்த காசு 6 லட்ச ரூபா தோழர்கள். 6 லட்சம், எந்த உழைப்பும் கிடையாது. ஆனால் உழைக்கிற மக்கள் பணம் 6 லட்சம். அவன் 2 கிரவுண்டு வாங்கினா இன்றைக்கி அந்த 2 கிரவுண்டு வந்து 1 கோடி ரூபா கோயம்புத்தூரில். இந்த 10 ரூபா பாட்டில் பண்ண வேலை. இந்த பணம் யாருதுன்னு கேட்டிங்கன்னா இதை நம்புகிற மக்களுக்காக. இந்த நிகழ்ச்சி தேவை என்ன, இதை ஏன் வந்து நடத்தணும், இதெல்லாம் கண்டு ஏமாறக்கூடாது. ஏதோ ஒரு வகையில் உங்களை ஏமாத்துறான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு 5 லிட்டர் பாலை வாங்கி கொண்டு போய் குடிக்க சொல்லுங்கள், இன்றைக்கி எனக்கு பிறந்த நாள், இந்த 5 லிட்டர் கூட குடிக்காது, இந்த பாட்டில் இருந்தால் தான் குடிக்கும். இதை வச்சு தான் ஏமாற்ற முடியும். நம்ம சிந்திக்கிறது இல்லை. யார் எது சொன்னாலும் அதை அப்படியே நம்பிடுறது. முந்தியெல்லாம் இடி இடிச்சதுன்னா அர்ஜுனா அர்ஜுனாம்பாங்க. கேட்டால் பஞ்ச பாண்டவர்கள் மேலே சண்டை போடுறாங்களாம். இப்போ அமெரிக்காவில் இடி இடிச்சதுன்னா அங்கே சண்டை போட்டுருக்காங்களா?
காரணம் அர்ஜுனா அர்ஜுனாம்பாங்க. கேட்டால் எங்கள் அம்மா அப்பாலாம் சொல்லுவாங்க அர்ஜுனா அர்ஜுனா அப்படின்னா அவங்க வந்து சண்டை அடக்கி போடுவாங்களாம். இன்றைக்கி அதை யாரும் நம்ப மாட்டாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் சொல்கிறதில்ல. காரணம்னா இடி மேகங்கள் மோதும் போது அந்த சத்தம் வருது, நமக்கு விஞ்ஞானம் சொல்லுது, அறிவியல் சொல்லுது. அப்போ விஞ்ஞானம் சொல்லும்போது நமக்கு புரியுது, ஆஹா இதுதானா அப்படின்னு. ஆனால் ஆன்மீகம் சொல்லும்போது நமக்கு புரிய மாட்டேங்குது. நாங்கள் சொல்கிற என்னென்னா, எதாக இருந்தாலும் ஏன் என்ன எதுக்குன்னு கேளுங்க. அந்த தந்தை பெரியாருடைய சிந்தனையே என்னங்கிறீங்க? அவர் சாவர மட்டும் என்ன சொன்னார்? நான் சொன்னேன்னு நம்பாதீங்கன்னார். உங்கள் அறிவை கொண்டு சிந்திச்சு பாருங்கன்னார். உங்களை மாற்றுறது என்னுடைய நோக்கம் கிடையாது, உங்களை சிந்திக்க வைக்கிறது தான் எங்கள் நோக்கம். இப்போ இந்த நிகழ்ச்சி என்னென்னா உங்களை சிந்திக்க வைக்கிறது தான். உங்களை மாற்றி என்ன இப்போ நீங்கள் கருப்பு சட்டை போட்டு வர்றதுனால எங்களுக்கு ஆதாயம் வரப்போகுதா, இல்லை நீங்கள் கடவுளை கும்பிட்றதுனால எங்களுக்கு 10 பைசா நட்டம் வரப்போகுதானா? கிடையாது. இல்லாத ஒன்றை வச்சு உங்களை ஏமாத்துறான். இந்த மாதிரி ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ என் கையில் வந்து ஒரு புத்தகம் இருக்குது. இதில் எந்த படமும் இருக்காது. இதில் மெதுவாக அப்படியே படம் வரைஞ்சி வா அப்படின்னா வரும். வரல. என்ன சொல்லுவான்னு கேட்டிங்கன்னா, யாரோ எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சு நிற்கிறீங்க அதனால வரல, இல்லைன்னா கீரை கட்டு கையில் வச்சுருக்கீங்க அதனால வரலப்பா. உடனே நம்ம முட்டாள் என்ன பண்ணாலும் அந்த கீரை கட்டை கீழே போட்டுருவான், எலுமிச்சை கீழே போட்டுருவான். இந்த பாருங்க படம் வந்துருச்சுன்னு காமிப்பான். நீங்கள் அந்த கீரை கட்டு வச்சுருந்தீங்க அதனால படம் வரல, படம் வந்துருச்சும்மா. திரும்ப கொஞ்சோண்டு கலரை ஊற்றி இப்படி இது பண்ணுறேன், எல்லாம் கலர் படமாக வரும் பாருங்கன்னா எல்லாமே கலர் படமாக வரும். சாதாரண புத்தகம் தான். அப்படி அழிச்சிங்கன்னு வைங்க, கண்டிப்பாக ஒன்றுமே இருக்காது. எல்லாம் எல்லாம் அப்படியே போய்டும், எந்த பக்கமும் இருக்காது. நீங்கள் வாங்கி செஞ்சாலும் வராது. திரும்ப அப்படியே வரைஞ்சிட்டு வா, யார்கிட்டயா கீரை இருந்தால் கீழே போட்டுருங்க, எலுமிச்சை தான் போட்டுருங்க அப்படின்னா படம் வரும். இதை நம்புவாங்க. ஏன் எலுமிச்சம்பழம் கையில் வச்சுருந்தாருப்பா, படம் வரலையா, எலுமிச்சம்பழம் கீழே போட்டது கிடையாது. இந்த புத்தகத்தோட தன்மை என்னன்னா, கீழே பிடிச்சிங்கன்னா படம் இருக்காது, மேலே பிடிச்சிங்கன்னா படம் வரும், நடுவில் பிடிச்சிங்கன்னா கலர் படம் வரும். அவ்வளோதான். இந்த புத்தகம் தயார் பண்ணதே இதுக்காக தான். இது 300 ரூபாய்க்கு விற்கிது. இதை நீங்களே வாங்கலாம், சென்னையிலே விற்கிது. இதை வச்சுக்கிட்டு எலுமிச்சம்பழத்துக்கு பவர் இருக்குது, கீரை கட்டுக்கு பவர் இருக்குன்னு சொல்லி நம்ம மூளையை மழுங்கடிக்கிற வேலை. இந்த மாதிரி சின்ன சின்ன சமாச்சாரத்தை வச்சு உங்களை ஏமாற்றுவான். கீரை கட்டு கீரை கட்டாக தான் இருக்கும், எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் தான் இருக்கும். எலுமிச்சம்பழம் கீழே போடுறதுனால படம் வராது, எலுமிச்சம்பழம் மேலே போடுறதுனால பவுனும் வராது. அப்போது இதை வச்சு அவன் ஏமாத்தினா நீங்கள் ஏமாறாதீங்க அப்படிங்கிறதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ இது ஒரு பெட்டி. இதில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் ஒரு மூடி இருக்குது, பச்சை கலரில் ஒரு மூடி இருக்குது. இப்போ அது எந்த கலரில் போடணும் நீங்களே சொல்லலாம். ஆரஞ்சில் போடலாமா பச்சையில் போடலாமா? ஆரஞ்சு.
இப்போ அவர் சொன்ன மாதிரி இதை வந்து ஆரஞ்சில் போட்டாச்சு. மூடிட்டு நீங்கள் என்ன தட்டினாலும் அது வந்து கீழே பச்சைக்கு வராது, ஏன்னா நடுவில் அடைச்சிருக்கு. இப்போ ஒன்றும் பண்ண வேணாம், அப்படியே கீழே வான்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக மேலே இருக்காது. ஆரஞ்சில் தான் போட்டது வராது. அப்படியே திரும்ப மூடிட்டு அப்படியே மெதுவாக ஆரஞ்சுக்கு வா அப்படின்னா கண்டிப்பாக இதில் இருக்கும், ஆரஞ்சில் இருக்கும். இப்போ இந்த உள்ளே இருக்கிற கட்டையை தூக்கி இப்படி போட்டால் போகுமா? இப்போ இது உள்ளே இருக்கிற தூக்கி அப்படி வெளியே போடுறேன்னு வைங்க, போகுமா? இப்படி இப்படி எடுத்து போட்டிங்கன்னு வைங்க, சொன்னால் நம்ப மாட்டீங்க, அது அங்கே போயிட்டுருக்கு மேலே. இதில் ரெண்டுலேயுமே இருக்காது, இதுலேயும் இருக்காது, இதுலேயும் இருக்காது. இதில் தான் இருந்தது. அதான் உங்கள்கிட்ட கொடுத்தது மரக்கட்டையாக பாருங்க அப்படின்னு. மரக்கட்டைன்னு தான் பார்த்தீங்க. இந்த போனதை போய் எடுத்துகிட்டு வந்து ரொம்ப சிரமம். அப்படியே மேலே வந்து இதில் விழு அப்படின்னு சொன்னால் அப்படியே சூப்பராக இந்த தொப்பிக்குள்ளே வந்து விழுந்துடும். இதில் வேறு ஒன்றும் கிடையாது, இது சும்மா வெறும் ஒரு தொப்பி தான். இப்போது நீங்கள் சொன்னீங்கன்னு சொல்லி அதை வந்து ஆரஞ்சில் போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சையில் போட்டிருக்கேன். பச்சையில் போட்டிருக்கேன்னு சொன்னால் ஆரஞ்சில் ஒன்றும் இருக்காதுன்னு அர்த்தம். அப்படியே மெதுவாக ஆரஞ்சுக்கு வா அப்படின்னு சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஜோராக வந்துடும், ஆரஞ்சுக்கு வந்துடும். அப்படியே மூடி பச்சைக்கு போ அப்படின்னு சொன்னால் பச்சையில் இருக்கும். சரி, இப்போ பச்சை மஞ்சள் பச்சை மஞ்சள்னு தூக்கி போட்டேன். எதில் இருக்குன்னு கரெக்டாக சொல்லுங்கள். ஆரஞ்சில் இருக்கா பச்சையில் இருக்கா? நீங்கள் சொல்லலாம் தோழி. பச்சையில் இருக்கு. நீங்கள் சொல்லுங்கள். ஆரஞ்சு. ஒருத்தர் ஆரஞ்சு ஒருத்தர் பச்சை, பிரச்சனை வேண்டாம், ரெண்டுலேயுமே இருக்குது. ஆரஞ்சுலேயும் இருக்குது பச்சையில இருக்குது. நீங்கள் உங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டு இருக்க வேணாம். இப்போது எனக்கு அப்புறம் பேசுவாங்க. பேசினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு இதை எப்படின்னு செஞ்சு காமிக்கிறேன். இதுன்னு இல்லை, இன்னும் நிறையா பண்ண போகிறேன். அண்ணா நீங்கள் வாங்க, கை கட்டியிருக்கீங்களா? வாங்க, மேலே வாங்க. ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் போயிடலாம் வாங்க. அவர் வரல, வாங்க வாங்க வாங்க, மகிழ்ச்சி வாங்க. அவருக்கு பயம், ஏதாவது பில்லி சுண்ணம் பிடிச்சிருமா அப்படின்னு பயப்படுறாரு. இந்த பந்தை நல்லா அப்படி உருட்டி பாருங்க, காதில் வச்சு பாருங்க, ஏதாவது சத்தம் வருதான்னு பாருங்க. பொறுமையாக, ஒன்றும் இது பண்ண வேணாம், ஒன்றும் வரல. உங்கள் பேர்?
சுதாகர்.
சுதாகர். இங்கே பாருங்க, அந்த பந்தை அப்படி மெதுவாக அப்படி தேய்ச்சிங்கன்னு வைங்க, அழகாக வந்து ரெண்டு பந்து வரும். அதான் உங்ககிட்ட கொடுத்தேன். என்ன ஒரு மாதிரி பார்க்குறீங்க?
இன்னொரு வாட்டி. ஒன்றும் இல்லை, இந்த ஒரு பந்தை இந்த கையில் வைக்கிறேன், இந்த ஒரு பந்தை இந்த கையில் வைக்கிறேன். நீங்கள் இந்த ஒரு பந்தை வச்சுக்கங்க, அப்படியே பிடிச்சிக்கங்க, மூடி அப்படியே வச்சுக்கங்க. இந்த குந்தி தேவிக்கு கர்ணன் காது வழியாக பிறந்தானே, இப்படி வச்சுக்கங்க. இப்போ இந்த அண்ணங்கிட்ட ஒரு பந்து கொடுத்துருக்கேன், என்கிட்ட ஒரு பந்து இருக்குது. இந்த அண்ணன் காதில் வச்சு அப்படி ஒரு அமுத்தம் அமுத்துறேன். இங்கே வந்துருச்சா பாருங்க, மெதுவாக மெதுவாக திறந்து பாருங்க, வந்துருச்சான்னு. அங்கே பாருங்க, அவங்களுக்கு காமிங்க, ரெண்டையும் எடுத்து காமிங்க. இங்கே பாருங்க, அவர் காதில் வச்சு அமுத்துனா அவர் கரெக்டாக எடுத்துட்டு கொடுங்க. இருங்க இருங்க இருங்க, நீங்கள் இதை பிடிங்க, மூடுங்க மூடுங்க. ரெண்டு கொடுத்துருக்கேன்ல, அப்படி ஒரு ஆட்டம் ஆட்டுங்க, பூன்னு ஊதுங்க, மெதுவாக கையை திறங்க, கீழே போடாமல். ரெண்டு இருக்கா, எத்தனை இருக்குன்னு பாருங்க. எங்க அங்கே பாருங்க, மூணு ஆக்கிட்டாரு பாருங்க. ஏங்க நான் ரெண்டு தானே கொடுத்தேன், அதை எப்படி மூணு ஆக்கினீங்க? இப்போதான் பார்க்குறாரு. நான் முன்னாடியே பாருங்கன்னா அப்போல்லாம் பார்க்கல. சரி பரவாயில்ல, அப்படி வச்சுங்க, இப்படி வச்சுங்க, அப்படியே வச்சுங்க. பாருங்க, ஒரு பந்தை வந்து நான் என்னுடைய பேண்ட்டு பையில போடுறேன், இன்னொரு பந்தை என்னுடைய கையில் வைக்கிறேன், ஒரு பந்தை என் பேண்ட்டு பையில போடுறேன். இப்போ என் கையில் எத்தனை பந்து இருக்குது? மூணுமே என்கிட்ட தான் இருக்குது. மூணுமே என்கிட்ட தான் இருக்குது. என்ன ஒரு மாதிரி பார்க்குறீங்க? நம்பிக்கை இல்லை. கையை வச்சுங்க, செய்கிறேன், இன்னொரு கை செய்கிறேன். அப்படி அப்படி வச்சுங்க. மூணு பந்து உங்கள்கிட்ட இருக்குது. ஒரு பந்தை எடுத்து நான் நிஜமாக என்னுடைய பேண்ட்டு பையில தான் போடுறேன். ஒரு பந்தை எடுத்து என் கையில் வைக்கிறேன், ஒரு பந்தை என் பேண்ட்டு பையில தான் போடுறேன். நான் ஒன்றும் ஏமாற்றலை. ஆனால் நிஜமாக மூணுமே என்கிட்ட தான் இருக்குது. 100 தரம் செய்யலாம், 200 தரம் செய்யலாம். சொன்னாதான் கண்டுபிடிக்க முடியும், சொல்லாட்டி கண்டுபிடிக்க முடியாது. இப்போ எனக்கு அப்புறம் பேசுவாங்க, பேசினதுக்கப்புறம் அது எப்படின்னு சொல்கிறேன், உங்களுக்கே புரியும். நன்றி, வந்ததுக்கு ரொம்ப நன்றி தோழர்களே. இப்போ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். அவங்க வெளியூர் போகணும், பேசிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் எனக்கு நேரம் கிடைக்கும் போது இன்னும் நிறையா செய்கிறேன். நிறையா செஞ்சு உங்களுக்கு எப்படி செஞ்சேங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். பொறுமையாக இருந்து பார்த்தீங்கன்னா நிறையா தெரிஞ்சுக்கலாம். நன்றி.